சூர்யா ஒரு அப்பாவி பிள்ளை. அதிகம் பேசுவது கிடையாது. வேலைக்கு போவது வருவது, சம்பளத்தை அம்மா கையில் கொடுப்பது என்ற மிகச்சிறிய வாழ்க்கை அவனுடையது. அவனுடைய முதலாளிக்கும் அவனுடன் கூட வேலை செய்கின்ற சக தொழிலாளிகளுக்கும் அவனை நிரம்ப பிடிக்கும். சூர்யாவை தாயன்புடன் கவனிக்க ஒரு நல்ல பெண் மனைவியாக வர வேண்டும் என்பது அவன் பெற்றோருக்கு பெரியதொரு கவலையாக இருந்தது. அவனது படிப்பு குறைவும் சம்பள குறைவும் அவனது அழுக்கு சட்டை தொழிலும் அவனுக்கு மணமகள் தேடுவதை பெரும் சவாலாக்கின. ஆனாலும் பெற்றவள் விட்டுவிடுவாளா? ஊரெங்கும் தேடி வலை விரித்து சூர்யாவுக்கு பொருத்தமாக சுமதியை மணமகளாக கொண்டு வந்தாள். சுமதி அவளின் பள்ளி தோழியின் மகள். பக்கத்து ஊரை சேர்ந்தவள். 5 வருடங்களுக்கு முன்பு ஒரு வீதி விபத்தில் பெற்றோரை இழந்தவள். பெற்றோரை இழந்த சோகமும் அதிர்ச்சியும் பள்ளி படிப்பை சரியாக தொடர முடியாமல் தடுத்தாலும் தாய்மாமன் அடைக்கலத்தில் பத்திரமாகவே இருந்தாள். பெரியோரின் அறிவுரைக்கிணங்க அல்லது வற்புறுத்தலுக்கிணங்க சூர்யாவை மணமுடிக்க சம்மதம் தெரிவித்தாள். தாய் வீட்டு சீதனமாக 10 பவுன் நகையும் சிறிதளவு ரொக்க பணமும் சிறிதளவு தையற்கலையையும் கொண்டு வந்திருந்தாள். பெற்றோர் இல்லாத பிள்ளை என்பதால் சூர்யாவின் பெற்றோர் அவளை அன்பு மழையில் நனைவித்தனர். அவளை பொத்தி பொத்தி பாதுகாத்தனர். மூத்த மருமகள் உயர்கல்வி கற்றவள், உயர் உத்தியோகமும் உயர் அந்தஸ்தும் கொண்டவள். ஆகையால் அவளுடன் பழகுவதில் சிறிய சங்கடம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதனால் பேச்சை குறைத்து கொண்டு சற்றே ஒதுங்கி இருப்பார்கள். மூத்த மருமகள் மாதங்கி கூட அவர்களை அன்பினால் பிணைக்க அனுமதிக்காமல் சிறு இடைவெளி விட்டே பழகி கொண்டிருந்தாள். அவரவர் வேலைகளை அவரவர் சரியாக செய்து கொண்டிருப்பதால் அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் வருவதில்லை. மாதவனும் மாதங்கியும் வேலை வேலை பாட்டி பாட்டி என்று ஓடிக்கொண்டிருக்க சமையல், வீடு பராமரிப்பு, பிள்ளை பராமரிப்பு என்பவற்றை வயதான பெற்றோர் கவனித்து கொண்டதில் வீடு சத்தமில்லாமல் சீராகவே இயங்கிற்று. புது மருமகளின் வருகை இந்த வீட்டை இரண்டாக உடைத்து போடுமோ, வீட்டின் சமாதானத்தை கலைத்து போடுமோ, அல்லது இன்ப சோலையாக மாற்றுமா என்ற கேள்வியும் கவலையும் அனைவர் மனதிலும் இருந்தது.